அதை ரீகலெக்ட் பண்ணா நல்லா இருக்கும். முதல் அதிகாரத்துல என்ன பார்த்தோம்? முதல் அதிகாரத்துல ஆண்டவருடைய படைப்பு, ஆண்டவருடைய கிரியையை வெளியரங்கமா பார்க்கிறோம். ரெண்டாம் அதிகாரத்துல ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரத்துல தேவனால் உருவாக்கப்பட்ட ஒரு மனுஷனையும் ஒரு மனுஷியும் குறித்து பார்க்கிறோம். அந்த மனுஷன் ஆதாம், அந்த மனுஷி ஏவாள். ஏவாள் அவனுடைய கணவனுக்கென ஏற்படுத்தப்பட்ட ஏற்ற துணையாய் இருக்கிறத ரெண்டாம் அதிகாரத்துல பார்த்தோம். மூன்றாம் அதிகாரத்துல ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, என்ன விதமான காரியம் நடந்துச்சு, அவனுடைய வாழ்க்கையில் தேவனுடைய கோபம் என்னப்பட்டது என்பதை குறித்து மூன்றாம் அதிகாரத்துல பார்த்தோம். நான்காம் அதிகாரத்துல அப்படியே திரும்ப பார்த்தோம் அப்படின்னா ஒரு குடும்பத்துடைய வாழ்க்கை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதாமுடைய குடும்பம், குடும்பத்தின் செயல்பாடுகள், ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடந்த காரியம் என்ன என்பதை குறித்து தெளிவாக நாம் பார்த்தோம். ஐந்தாம் அதிகாரத்துல இன்னைக்கு நம்ம ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்தை திருப்பி வைத்துக் கொள்ளுங்க. ஐந்தாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனத்தை வாசிக்குமா? ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம்.
ஆதாமின் வம்ச வரலாறு. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே,
தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாள் முதல்
அவனை தேவ சாயலாகவே உண்டாக்கினார்.
அவனை தேவ சாயலாகவே உண்டாக்கினார்.
அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார்.
அப்ப நாம் 4 அதிகாரத்துல என்ன வந்தது அப்படின்றத திரும்ப ஆண்டவர் என்ன பண்ற ஜனங்களுக்கு சொல்லி காமிக்கிற. எப்படி ஆண்டவர் மனுஷனை உண்டாக்க தமது சாயலாக. ஒன்னாம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல பார்த்தோம். அவருடைய சாயலின்படி ஆண்டவர் உருவாக்க, அவருடைய சாயலை உருவாக்கி அவர்களை எப்படி உண்டாக்கினார் அப்படின்னா ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கி அவர்களை தோட்டத்துல அப்படின்னு சொல்லி நம்ம 4 அதிகாரத்துல பார்த்தோம். இந்த ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்துல அநேகர் படிப்பது கிடையாது. ஏன்னா இதுல நிறைய பெயர்கள் நிறைந்திருக்கு, பெயர் பட்டியலா இருக்கு. நம்ம அநேக நேரத்துல யோசிப்போம், எதுக்கு ஆண்டவர் இந்த பெயர்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்? ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்துல பார்த்தோம் அப்படின்னா பெயர் பட்டியல் இருக்கு. அதுக்கப்புறம் சொல்லப்பட்டிருக்கு மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்துல பெயர் பட்டியல் இருக்கு. அது லூக்கா மூன்றாம் அதிகாரத்துல பெயர் பட்டியல் இருக்கு. அப்ப இதெல்லாம் எதுக்காக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னா இந்த பெயர்கள் ரொம்ப முக்கியம். இப்ப என்ன பேர் கேட்டா என் பேர் ராஜசேகர், எங்க அப்பா பேரு சுப்பிரமணி, எங்க தாத்தா பேரு கதிரவேல். அதுக்கு முன்னால யார் இருக்கான்னா தெரியாது. தெரியுமா? உங்க பேரு, உங்க அப்பா பேரு, உங்க அப்பாவோட அப்பா பேரு, தாத்தா பேரு,
தேவராஜ், தங்கராசு,
அதுவே தெரியல. அப்ப 4 தலைமுறைக்கு மேல போயிருச்சுன்னா நம்மளுடைய அப்பா அம்மா யாருன்னு தெரியாது. அம்மா உங்க பேர் என்ன?
உங்க பேரு? உங்க அப்பா பேரு?
நாகப்பா.
உங்க அப்பாவோட தாத்தா பேரு?
எனக்கு தெரியாது.
அப்ப வேதம் இதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. பெயர் பட்டியலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்துல யாருடைய சரித்திரம் எல்லாம் இதுல குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல ஆதாம் அப்படின்றத ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஆதாம் யாரோட வரலாறு இருக்குன்னா இதுல ஆதாமுடைய வம்ச வரலாறு முழுசா சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது 6ஆம் வசனத்துல சேத் அப்படின்றத ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அவருடைய வரலாறும் இந்த வேதத்துல கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது 9வது வசனத்துல ஏனோஸ் இவனுடைய வம்சத்தை குறித்த வரலாறும் வேதத்துல கொடுக்கப்படுகிறது. 12ஆம் வசனத்துல கேனாஸ் என்பவருடைய வம்ச வரலாறு பைபிள்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. 15ஆம் வசனத்துல மக்கலேயா அப்படின்னு மக்கலேயாஸ் என்பவருடைய வருமான வரலாறும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது யாரேஸ், 18வது வசனத்துல யாரேஸ் என்பவனுடைய வரலாறு கொடுக்கப்பட்டது. 22வது வசனத்துல ஏனோக்கு அப்படின்றவருடைய வரலாறும் கொடுக்கப்பட்டது. 25வது வசனத்துல மெத்துசலா என்பவருடைய வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 28வது வசனத்துல லாமேக்கின் வரலாறும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப விதமான மனிதனுடைய வரலாறு இந்த ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். 10 மனிதர்களுடைய வம்ச வரலாறு தெளிவா ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த கடைசியா நோவா. அப்ப இந்த 10 மனிதருடைய வம்ச வரலாறு எதுல இருக்கு அப்படின்னா பைபிள்ல மட்டும்தான் இருக்கு. இப்ப நான் சொன்னேன், என் பேர் ராஜசேகர், எங்க அப்பா பேரு சுப்ரமணியன், எங்க அப்பாவோட அப்பா பேரு தாத்தா பேரு கதிரவேல் அப்படின்னு சொன்னேன். அவரோட அப்பா யாருன்னா எனக்கு தெரியாது. ஆனா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, முதல் மனிதனாகிய ஆதாமு முதல் கடைசி மனிதனாகி பிறந்த இயேசு கிறிஸ்து வரைக்கும் இந்த பைபிள்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. பைபிளை திருக்கிங்க, அப்போஸ்தலர் 29ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிப்போம்.
16.
அப்போஸ்தலர் 29ஆம் அதிகாரம்
இருக்குமா? 28 28
29 இல்லையா?
எங்க?
25.
29 தான் உங்களுடைய என்னுடைய சரித்திரத்தை ஆண்டவர் பரலோகத்தில் எழுத வைக்கிறார். யாருடைய சரித்திரத்தை? உங்களுடைய என்னுடைய இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் சீசர்கள் வரைக்கும் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. சீசர்களுக்கு பிறகு இயேசுவுக்காக சாதித்தவருடைய எல்லா பெயரும் எங்க எழுதப்பட்டிருக்குன்னா பரலோகத்தில் பதிவிடப்பட்டிருக்கிறது. அதனால அப்போஸ்தலர் 29ஆம் அதிகாரம் எங்க இருக்குன்னா பரலோகத்துக்கு போனா பார்க்கலாம். எங்க போனா பார்க்கலாம்? அதுக்காக உடனே போகணும்னு பிரயாசப்படாதீங்க. அப்ப திருப்பிக் கொள்ளுங்கள், ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தை 10 விதமான மனிதருடைய வரலாறு வேதம் தெளிவாக நமக்கு காண்பிக்கிறது. யார் யாருடைய வரலாறு சொல்லுங்க?
ஆதாம்,
ஆதாம்,
ஆதாம், Seth, Enos, Kenan, மகளா,
Seth, Enos, Kenan, Mahalalel, Jared, Enoch, Methuselah, Lamech, Noah.
Jared, Enoch, Methuselah, Lamech, Noah.
அப்ப 10 விதமான வரலாற்று புத்தகம் நிறைந்த ஒரு அதிகாரம் இந்த ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம். இதுல யாருடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறதோ நீங்க இதை படிச்சீங்க அப்படின்னா, வீட்டுக்கு போய் படிச்சீங்கன்னா இவர்கள் வாழ்ந்த நாட்கள்ல அடுத்த சந்ததியும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது வேதத்துல தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வசனத்தை வாசிப்போமே. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஆதாம் 130 வயதான போது
ஆதாம் 130 வயதான போது தன் சாயலாக
தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே
தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று
குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டார்.
அவனுக்கு சேத் என்று.
பெயரிட்டான்.
அப்ப ஆதாமுக்கு ஒரு பிள்ளை பிறக்குது, அதுக்கு யார் பெயரிடுகிறா?
ஆதாம்.
ஆதாம் பெயரிடுகிறான். வேதத்தில் இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். அதே ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்கலாம்.
5.
சரி, 4:26, 26.
சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான்.
25, 25 வாசிங்க, 25 வாசிங்க.
பின்னும் ஆதாம் தன் மனைவியை அறிந்தான்.
ம் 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 ம்
அவள் ஒரு குமாரனை பெற்று, காயின் கொலை செய்த ஆபேலுக்கு பதிலாக தேவன் எனக்கு வேறொரு புத்திரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு பெயரிட்டாள்.
ம் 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 ம். யார் பெயரிடுறா இதுல? நல்லா பாருங்க, யார் பெயரிடுறா? பெயரிட்டால்.
அப்ப யார் பெயரிடுறா? தன்னுடைய மனைவியாகிய ஏவாள் அவனுக்கு பெயரிடுகிறார். ஆனா 130 வயதான பொழுது ஆதாமுக்கு ஒரு பிள்ளை பிறக்குது. அந்த ஆதாமுக்கு ஆதாம் பெயரிடுகிறான். ஆனா இன்னைக்கு எப்படி பெயர் பார்க்கறாங்க? எல்லாம் கூகுள்ல போய் பார்க்கறாங்க, பிள்ளைகளை என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வாயிலேயே நுழையாத பேரை வைக்கிறாங்க. விஜயோட பொண்ணு பேர் என்னமா? நைமிகா. பேர் என்னன்னு நமக்கு தெரியாத, அர்த்தம் கேட்டா அவங்களே முழிக்கிறாங்க. ஆனா பேரை கூகுள்ல இருந்து வைக்கிறாங்க. ஆனா வேதம் சொல்கிறது, ஏவாளும் தன்னுடைய பிள்ளைக்கு பெயரிட்டால், ஆதாமும் தன்னுடைய பிள்ளைக்கு பெயரிட்டார். அப்ப வம்சவழி ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். 4ஆம் அதிகாரத்துல காயினுடைய வம்சத்தை குறித்து சொல்லப்படும். ஆனா இதுல ஒருத்தருடைய பெயர் மிஸ் ஆகுது. யாருடைய பெயர் மிஸ் ஆகுது? இந்த 10 சந்ததியில ஒருத்தருடைய பெயர் மிஸ் ஆகுது. யாருடைய பெயர்?
ஆபேல்.
பாருங்க, யாருடைய பெயர் மிஸ் ஆகுது? காயின் பெயர் மிஸ் ஆகுது. ஏன் காயின் பெயர் மிஸ் ஆகுது? ஏன்னா காயின் கொலை செய்த ஒரு மனுஷன். அப்ப ஆண்டவருக்கு தீமை செய்யறதே பிடிக்காது.
காயினுடைய இதுலதான் ஏனோக்கு வரான். காயினுடைய இதுல வம்ச வரலாறுல தான் ஏனோக்கு.
இந்த வம்ச வரலாறு பாருமா, இந்த வம்ச வரலாறு பாரு. 3வது வசனத்துல ஆதாம் 130 வயதான பொழுது தன் ஆறாவது வசனம் சொல்லப்பட்டிருக்குது, சேத்துன்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதாமுக்கு அப்புறம் யார் வரணும்? காயின் தான் வரணும். காயினுடைய வம்சம் வராது. ஏன் இல்லைன்னா அவன் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்த மனுஷன். அப்ப தேவனுக்கு விரோதமா பாவம் செய்வனுடைய மனுஷனுடைய பெயர் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, துன்மார்க்கனுடைய பெயர் பூமியில் இராதபடிக்கு அற்று போகும். அப்ப தேவனுக்கு விரோதமா பாவம் செஞ்சோம் அப்படின்னா தேவனுடைய வம்சத்துல நம்முடைய பெயர் நீக்கப்படுவதற்கு நம்முடைய பாவம் காரணமாகிவிடும். அதனால தான் புதிய ஏற்பாட்டுல என்னுடைய பாவத்துக்காக ஒருவர் பலியாகி இருக்கிறார், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் எனக்காக பலி செலுத்துவதினால், என்னுடைய பாவத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டதினால் நான் அவருக்கு நேரடியாக பிள்ளையாக முடியும். எப்படி? நேரடியா டைரக்டா அப்பா பிதாவே அப்படின்னு நேரடியாக கூப்பிடுகிறதற்கு அவர் நமக்கு அதிகாரத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். திருப்பிக் கொள்ளுங்கள், ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம். இதுல நம்ம பார்த்தோம் 10 சந்ததியுடைய வம்ச வரலாறு வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 10 சந்ததியுடைய வம்ச வரலாறு எல்லாம் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவை, தேவனால் முன்குறிக்கப்பட்டவை. இதுல பார்த்தீங்க அப்படின்னா ஆதாமிலிருந்து நோவா வரைக்கும் 10 சந்ததி வருகிறது.
ஆதாமிலிருந்து நோவா வரைக்கும் 10 சந்ததி வருகிறது. நோவாவிலிருந்து ஆபிரகாம் வரைக்கும் 10 சந்ததி வருகிறது. ஆதாமுக்கு எத்தனை பிள்ளைங்க?
ஆதாம், ஆதாம்.
ஆதாம்.
3 பிள்ளைகள்.
மூன்று பிள்ளைகள்.
ஆதாம், காயின், ஆபேல், சேத், 3 பிள்ளைகள். அப்ப ஆதாமுக்கு 3 பிள்ளைகள். 10ஆம் சந்ததியாக வருகிற நோவாவுக்கு 3 பிள்ளைகள். யார் யார் 3 பிள்ளைகள்?
சேம், காம், யாப்பேத்.
சேம், காம், யாபேஸ். நோவாவிலிருந்து ஆபிரகாம் சந்ததி வரும்போது தேராகுக்கு 3 பிள்ளைகள்.
ஆபிரகாம். அப்புறம்
வாசிப்போம். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிப்போம்.
தேராகுடைய ஆயுஸ் நாட்கள் 220.
30 வாசிக்கலாம். 30, 31, 31 வாசி.
சாராய்க்கு பிள்ளை இல்லை, மலடியாய் இருந்தாள்.
ம். ம்.
தேராகு
ம்.
ஆரான்.
குமாரனாகிய ஆபிரகாமையும் ஆரோனுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிரகாமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்துக் கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான்.
ம். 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 ம்.
அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்து விட்டார்கள்.
அப்ப தேராகுக்கு 3 பிள்ளைகள், 3 பிள்ளைகள்.
ரெண்டுதான். இல்லப்பா, ஆபிரகாம், ஆரோன் தான் வருது.
ஆபிரகாம், நாகோர், ஆரான்.
இன்னும் ஒருத்தர் இருக்கு, நான் உங்களுக்கு சொல்றேன். 3 பிள்ளைகள். அப்ப ஆண்டவர் தன்னுடைய காணியில
இதுதான் தேராகு வசனத்துல இருக்குது. ஆபிரகாம், நாகோர், ஆரான்.
பாரு, 3 பிள்ளைகள். எந்த வசனம்?
நாகோர், நாகோர்.
27.
27 வாசிப்போமா?
27.
27.
தேராகுடைய வம்ச வரலாறு.
தேராகுடைய வம்ச வரலாறு.
தேராகு,
தேராகு,
தேராகு, ஆபிரகாம், நாகோர், ஆரோன்.
ஆபிரகாம், நாகோர், ஆரோன், ஆரான்.
ஆரான்.
அப்ப 3 பிள்ளைகள். பாருங்க எப்படி ஆதாமுக்கு 3 பிள்ளைகள், அவருடைய தலைமுறையாக 10ஆம் தலைமுறை வருகிற நோவாவுக்கு 3 பிள்ளைகள், அவருடைய 10ஆம் தலைமுறையாக வருகிற ஆபிரகாமுடைய தகப்பனாகிய தேராகுக்கும் அப்ப 3 பிள்ளைகள். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்துல தேவன் இல்லாமல் வாழ்ந்த ஒரு சந்ததியை குறித்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. தேவன் இல்லாமல் வாழ்ந்த ஒரு சந்ததி தான் ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் முழுவதும். கடைசி 4 வசனத்துல மட்டும்தான் கர்த்தரை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள் அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் அநேகருடைய பிறப்புகளை குறித்தும் அவருடைய இறப்பை குறித்தும் சொல்லியிருந்தாலும், ஆனால் ஒரு மனுஷனுடைய பெயரை குறித்து வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அவன் தான் ஏனோக்கு.
யாரு? இவர்கள் எல்லாம் தேவனோடு வாழ்ந்தார்கள், தேவனோடு இருந்தார்கள், உலகத்தின் சம்பத்தை அனுபவித்து வந்தார்கள். ஆனால் ஏனோக்கு என்கிற மனிதன் மாத்திரம் தேவனோடு நடக்கிறதை தன்னுடைய வாழ்க்கையில் முக்கிய நோக்கமாக வைத்து வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்ப நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்கள் எல்லாம் உலகத்தில் இருக்கிற சம்பத்துக்காக நோக்கி ஓடிக்கொண்டிருப்பார்கள். நீங்களும் நானும் தேவனை தேடுவதில், தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில் நாம் பெரும் பங்கு ஆற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். காயின் சந்ததியிலிருந்து வந்த மூன்று நபர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. காயின் சந்ததி வந்த வழியாக லாமேக்கு, காயின், இவர்கள் எல்லாம் காயினின் சந்ததி மூலமாக வந்தவர்கள். சேத்தின் சந்ததி மூலமாக வந்தவர்கள் ஏனோக்கு, சேத்தின் குமாரன். அப்ப இவர்கள் எல்லாம் ஒரு சந்ததி தேவன் இல்லாமல் ஒரு சந்ததி வாழ்கிறது, இன்னொரு சந்ததி தேவனையே தெரிந்து கொண்டு வாழ்கிறது. அல்லேலூயா. அப்ப ஒரு சந்ததி தேவனை இல்லாமல் ஒரு சந்ததி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் நம்மளை சுத்தி கடவுள் இல்லை என்று சொல்லுகிற வாழ்கிறவர்கள் அநேகமா இருக்கிறார்கள். ஆனால் ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கடவுள் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளும் போது அவரோடு நடக்க முடியும், அவரோடு பேச முடியும். ஏனென்றால் அவர் ஜீவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் ஏனோக்கை போல அவரிடத்தில் நாம் நடப்போமானால் அவர் நம்மோடு நடப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். நாம் அவரோடு பேசுவோமானால் அவர் நம்மோடு பேச ஆயத்தமாக இருக்கிறார். நாம் அவருக்காக காத்திருப்போமானால் அவர் நமக்காக காத்திருக்கிற தேவனாக இருக்கிறார். இதான் ஆதியாகமத்துல சுருக்கமாக சொல்லப்பட்டுள்ள ஒரு முக்கியமான காரியம். இந்த ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் முழுவதையும் நீங்க படிக்கும்போது ஒரே ஒரு காரியத்தை நினைத்துக் கொள்ளும், கடவுள் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் அநேக காரியத்தை சாதித்தார்கள். ஆனால் கடவுளோடு வாழ்ந்த இந்த ஏனோக்கு உலகத்தை விட்டு எடுக்கப்பட்டு விட்டு தேவனோடு என்றென்றைக்கும் நித்தியமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்ப நீங்களும் நானும் உலகத்தின் காரியம் நமக்கு முக்கியம்தான். உலகத்தோடு இணைந்து வாழ்வதை தெரிந்து கொள்ளக்கூடாது. கடவுளோடு தேவனோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கையை நாம் அனுபவிக்கும் போது அந்த வாழ்க்கை நமக்கு நரகத்தை கொண்டு வராது. ரெண்டே காரியம் தான் அது வேதத்துல சொல்லப்படும். ஒண்ணு கடவுளோடு வாழணும், இன்னொன்னு கடவுள் இல்லாம ஜனங்கள் வாழணும். ரெண்டே காரியம் தான். சொல்லுங்க, முதல் காரியம் தேவனோடு வாழணும். ரெண்டாவது தேவன் இல்லாத வாழணும். ரெண்டே இடம் தான் பரலோகத்துல இருக்கு. ஒண்ணு நரகம், இன்னொன்னு பரலோகம். நீ தேவனோடு வாழ்வீர்களானால் உங்களுக்கு பரலோகத்தின் கதவு எப்பொழுதும் திறந்திருக்கும். நீங்க தேவனோடு வாழவில்லை என்று சொன்னால் நரகத்தின் கதவு உங்களுக்கு எப்பொழுதும் திறந்திருக்கும். அப்ப தேர்ந்தெடுக்க வேண்டிய காரியத்தை யார் தேர்ந்தெடுக்கணும்? நாம் தான் தேர்ந்தெடுக்கணும். அதான் சொல்லப்பட்டிருக்கு, சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்னு சொல்றார் ஆண்டவர். நமக்கு முன்பாக இருக்க, நான் தேவனோடு வாழ்வேனா தேவனோடு நித்திய நித்தியமாய் அவரோடு இருப்பேன். தேவன் வேண்டானா நித்திய நித்தியமாய் நரகத்தில் இருப்பேன். அப்ப நரகம் போகணுமா பரலோகம் போகணுமான்னு தேர்ந்தெடுக்கிற இடத்தில் தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். அதைத்தான் ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் சொல்லுது. இந்த ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தை 10 சந்ததியுடைய வம்ச வரலாறு இருக்கு. இந்த 10 சந்ததியுடைய வம்ச வரலாறுல மிகவும் முக்கியமாக தேவன் கூறுகிற ஒரு மனிதன் ஏனோக்கு. அவன் தேவனோடு வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்ப நீங்களும் நானும் யாரோடு வாழணும்னா தேவனோடு வாழ்வதை முக்கியமான காரியமாக எடுத்து வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய வல்லமை வெளிப்படும். கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? யோசுவா ஜனங்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் யாரை சேவிக்க போகிறீர்கள்? யாரை சேவிக்க போகிறீர்கள்? உங்களை விட்டு வந்த தெய்வங்களை சேவிக்க போகிறீர்களா, இல்ல அஸ்தரோத்தை சேவிக்க போகிறீர்களா அப்படின்னு கேட்டு யோசுவா சொல்றார், நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீங்க கர்த்தரை சேவிப்பீர்களானால் என்றென்றைக்கும் தேவனோடு வாழ முடியும். நீங்கள் அஸ்தரோத்தை சேவிப்பீர்களானால் என்றென்றைக்கும் நரகத்திலே தள்ளப்படுகிற நிலைக்கு நம்முடைய வாழ்க்கை மாறிவிடும். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்க போறோம். ஏனோக்கை போல தேவனோடு சஞ்சரிக்கிற மனிதனாக என்னை மாத்துங்கன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து கேட்க போறோம். இந்த 9 சந்ததி, இந்த 8 சந்ததி தேவனுடைய வாழ்க்கையில தேவனுடைய காரியம் இல்லாமல் வாழ்ந்தார்கள். ஏனோக்கு நோவா மட்டும் தேவனோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. இந்த 2 பேருடைய வாழ்க்கையும் நமக்கு ஒரு முன் எச்சரிக்கையாக இருக்கிறது. இவர்களை போல நான் வாழணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறவராக இருக்கிறார். ஆதாமை போல வாழக்கூடாது.
ஏன்னா ஆதாம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தவன். இப்ப 7 சந்ததி தேவனுக்கு விரோதமாக தேவன் இல்லாமல் வாழ்ந்தார்கள். இன்றைக்கு நம்முடைய வீட்டில் அநேக தேவன் இல்லாமே வாழ்வாங்க. ஜெபம் பண்ண மாட்டாங்க, பைபிள் படிக்க மாட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வர மாட்டாங்க, தங்களுக்கு விருப்பமானது எல்லாம் செய்வாங்க. ஆனா தேவனோடு வாழ மாட்டாங்க. நீங்களும் நானும் தேவனோடு வாழ்வோமானால் ஒரு நாள் அந்த தேவனோடு எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரிடத்தில் என்றென்றைக்கும் சாட்சியாக இருப்பதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்க. பரலோக தகப்பனே, எங்களை இயேசுவின் இரத்தத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு வாழ்வதே எங்களுடைய வாழ்க்கையில பிரதானமான நோக்கமாக இருக்கிறது. அதை விட்டு விட்டு எங்களுக்கு பிரியமானபடி வாழாமல் உமக்கு பிரியமானபடி, உம்முடைய ராஜ்யத்தில் பிரியமானபடி எங்களை வாழ்வதற்கு எங்களை நீங்க பழக்க வைக்கும்படி ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை எங்களுக்கு பிரயோஜனமா இருக்கட்டும். எங்களை இயேசுவின் ரத்தத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.